அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஆனா ஒண்ணு தம்பிகளா நான் சொல்றேன், உங்க அண்ணன் சீமானுக்கு மட்டும் என்னைக்குமே கவலையே இருக்காது. அதை பத்தி இருக்கிற வரைக்கும் வசூல் செஞ்சு ஜாலியா வாழ்ந்துட்டு போயிடலாம். நான் பார் நின்றுகிட்டே இருக்கேன், நான் பார் நின்றுகிட்டே இருக்கிறேன். நீ கஷ்டப்பட்டு உழைச்சி உன் சொந்த காசுல நீ கட்சி நடத்தி, உன் சொந்த காசுல நீ வேட்பாளர் நிக்க வச்சு, உன் சொந்த காசுல நீ நடத்தி இருந்தேன்னா நீ கண்டிப்பா அடுத்த தேர்தலுக்கு நிக்க இருக்க மாட்டேன். நீயே ஓசி சோறு தின்னுக்கிட்டு, ஓசியில வசூல் பண்ணிக்கிட்டு, ஓசியில வீடுல தங்கிக்கிட்டு, ஓசியில கார் ஓட்டிக்கிட்டு, ஓசி வீட்டுலயே 3-4 லட்சத்துக்கு வாடகை கொடுத்துக்கிட்டு, அத்தனையும் ஓசியில் செய்வதனால் கஷ்டப்படு. கக்கன் மாதிரி வாழு, காமராஜர் மாதிரி வாழு. நீங்க தேர்தல் பிரச்சாரம் செய்யறது கூட உங்களுக்கு நல்ல கேரவன் இருக்குது, உங்க தம்பிகளே வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க. வளைகுடா நாடுகள் அல்லாது மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளிலே முதன்மை இடத்திலே வசூல்ல பிடிக்கக்கூடிய கட்சி உங்க கட்சி தான். ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கக்கூடிய உங்க கட்சி தான். கஷ்டப்பட்டு அவன் வந்து வெந்த பூமியில நொந்து முளைக்க போனவன் வந்து உங்களை நம்பி இவ்வளவு பெரிய பணத்தை புரட்டி தர்றான். நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க வேணாமா? சீமானால் கல்வி பயின்று சிறந்த அறிவாளியாக நான் மாறினேன், யாராவது ஒருத்தரை காட்டுங்க. சீமானால் அரசியல் ஞானம் பெற்று எல்லோரோடும் இணங்கி செல்லக்கூடிய ஒரு நல்ல அரசியலை கற்றேன், யாராவது ஒருத்தரை சொல்லுங்க. இப்ப seeman பேசுறதே கேட்கிறேன், காங்கிரஸ் சொன்னதே நீங்க இத்தனை வருஷம் பார்த்திருப்பீங்க, seeman பேசுறதே கேளுங்க. நான் வந்தா நெய்தல் படை அமைப்பேன்னாரு. இந்த மாதிரி கிறுக்கனையும் இந்த மாதிரி தற்குறிகளையும் நம்பி தன்னை ஒருவனை வந்து தலைவனாக ஏற்றுக்கொள்ள செல்ல முடியுமா? நான் லாஸ்டா சாட்டையில இருந்தேன். நான் ஏன் வந்தீங்கன்னு சித்தாந்தம் வரணும் இல்லைன்னு அப்படின்னு. அப்ப என்ன பிரச்சனை? பொழுதன்னைக்கு குடிக்கிறான்னு உட்காந்து அப்படிங்கிறாங்க. என்ன நான் தான் தெளிவா சொல்றேனே, ஒருத்தரை உருப்படியா உருவாக்கல seeman. நான்லாம் வந்தேன்னு வையேன், உனக்கு படிப்பே தேவை கிடையாது, நான்லாம் என் பையனை படிக்கவே வைக்க மாட்டேன் என்று சொன்ன நீ எதிரியா? இந்த மண்ணை விழிப்புணர்வு ஊட்டி எது கிடைக்குதோ இல்லையோ நீ படிச்சு முன்னேறிடு என்று சொன்ன திராவிடம் எதிரியா? சின்னமே நீ கொடுக்கலன்னா கூட இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஐடி விங்கு வச்சிருக்கிறேன், நான் ஒரே நாள்ல கொண்டு போய் சேர்ப்பேன். இதை விட ஒரு தற்கொலைத்தனமான பேச்சை பார்க்க முடியுமா? சின்னம் வந்து எங்க போய் சேரணும் அப்படின்னு சொன்னா போன் வச்சிருக்கிறவன்ட்ட கொண்டு போய் சேர்றதுக்கு சின்னமே கிடையாது. இந்த மண்ணுக்கும் எது பிரயோஜனமோ அதை பாக்குறது கிடையாது. நான் நினைச்சா உன்னை தூக்குவேன், நான் நினைச்சா உன்னை டீமீன் பண்ணுவேன், டிஃபைன் பண்ணுவேன், இதற்காக மட்டுமே ஒரு சில தம்பிகளை உருவாக்கி வைத்தோம். அதுல சீமானுக்கு இடிக்குது பல நேரத்துல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் அலிம் அல் புகாரி அவர்கள். வணக்கம் சார்.
சார், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஆடியோ வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. நான் கூட அந்த டைம் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், நீங்க அவைலபிளா இல்லாம இருந்திருந்தீங்க. ஸோ அதனுடைய கண்டினியூஷன் தான் இந்த இன்டர்வியூ. என்னுடைய கேள்வின்றது ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு கேள்விதான். இன்னைக்கு வந்து இன்றைய காலகட்டத்துல காங்கிரஸா பாஜகவா அப்படின்றதான் மக்கள் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. யாரை தேர்வு பண்ணணும்? பாஜகவை விரும்புகிறவர்கள், நரேந்திர மோடி அவர்களை விரும்புகிறவர்கள், அவர் சரியான அரசியலை செய்கிறார் அப்படின்ற நபர்கள் இன்னைக்கு பாஜகவுக்கு வாக்கு செலுத்த போறாங்க. இல்ல நாடு ரொம்ப சீரழிஞ்சிருச்சு, இந்தியால புதிய புதிய பிரச்சனைகள் உருவாகி இருக்கு, இது வரைக்கும் காணாத பிரச்சனைகள் பல விஷயங்கள் இந்தியாவில நடந்துட்டு இருக்கு, இந்தியா இது கிடையாது, இந்தியாவை சீரழிச்சிட்டாங்க, இந்தியாவை திரும்ப நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம காங்கிரஸை நம்ம ஃபாலோ பண்ணணும், காங்கிரஸ்க்கு நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படின்றதுதான் மக்களிடையே இருக்கக்கூடிய நரேட்டிவ். தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணி அவங்களுடைய அலையன்ஸ் வந்து பிரச்சாரங்கள்லாம் ஈடுபட்டு இருக்க சூழல்ல நாம் தமிழர் கட்சி ஒரு நரேட்டிவ் முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எங்களுடைய முதல் எதிரி, அதாவது தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு முதல் எதிரி அப்படின்றது காங்கிரசும் திமுகவும் தான். சீமானே சொல்லியிருக்காரு, நம்மளுடைய டார்கெட் வந்து திமுக காங்கிரஸ் தான் அப்படின்றதை ஒரு ஆடியோல அந்த கட்சியினுடைய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு மாநில அளவுல பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் வந்து பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க இது? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் தான் அதிகமாக நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சிகளுக்கு தொடர்ச்சியாக வாக்கு செலுத்துற இடத்துல இருக்காங்க. அவங்களதான் இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. அவர் பேசக்கூடிய அரசியல், அவர் வந்து பராக்கிரமாக ரொம்ப தைரியமா ஒரு மேடையில பேசுறது எல்லாமே சாத்தியம், இதெல்லாம் அரசியல சாத்தியம், என்ன வேணா பண்ணலாம்னு seeman பேசுறதெல்லாம் உண்மைன்னு ஒரு இளைஞர் கூட்டம் நம்புது. அவங்களை இவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. அந்த வகையில இந்த உரையாடல் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுக்கு முதல் எதிரி அப்படின்றது காங்கிரஸ் திமுக தான், காங்கிரஸ் தான் அப்படின்ற இந்த நரேட்டிவா என்னவா புரிஞ்சுக்கணும்? உங்களுடைய அட்வைஸ் என்ன?
முதல்ல எதிரி என்றால் யார், நண்பர் என்றால் யார் என்ற ஒரு விளக்கத்தை, வியாக்கியானத்தை வந்து சீமானே தரணும். யார் எதிரி என்றால், யார் நம்மை நீங்க கல்வி பயின்றால் உங்க காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னான்னா அவன் எதிரி. அதையே அது வந்து ஒரு பலவந்தப்படுத்தி உங்களை கல்வி கற்கக்கூடாது அப்படின்னு சொல்றது. இன்னொன்னு, நீ எல்லாம் கல்வி கற்றா அது தெய்வ குத்தம் ஆயிரும் அப்படின்னு ஏகலைவனை பார்த்து துரோணாச்சாரி சொன்ன மாதிரி, உங்களுக்கு ஏதாவது குருதட்சணை வேணுமா கேளுங்க குருவே அப்படின்னா உன் கட்டவரல குர்றான்னு கேட்ட அந்த கன்னிங்னஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மதத்தையே காரணம் காட்டி நீ எல்லாம் படிக்கிற ஆள் கிடையாது, நீ படிச்சா அது தெய்வ குத்தம் ஆயிரும் என்று சொன்னால் அவனும் எதிரி. அதே போல நான்லாம் வந்தேன்னு வையேன், உனக்கு படிப்பே தேவை கிடையாது, நான்லாம் என் பையனை படிக்கவே வைக்க மாட்டேன் என்று சொன்ன நீ எதிரியா? இந்த மண்ணை விழிப்புணர்வு ஊட்டி இங்கு எது கிடைக்குதோ இல்லையோ நீ படிச்சு முன்னேறிடு என்று சொன்ன திராவிடம் எதிரியா? யார் எதிரி? இன்னைக்கு இவ்வளவு உச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய நாகரீகம், கல்வி, விழிப்புணர்வு இவ்வளவு உச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய நேரத்துல பச்சையா புழுகிற நீ எதிரியா? நான்லாம் என் பிள்ளைய படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த நேர்காணல்ல என்ன சொல்றாரு, அவருக்கு வந்து படிப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறாரு. அப்போ படிப்பு தான் முக்கியங்கிறதுல உனக்கே நியாயமா மாற்று கருத்து இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, ரொம்ப அடிப்படையில் பேசுகிறேன். அரசியலை தாண்டி, சீட்டுகளை தாண்டி, சட்டமன்ற உறுப்பினர்களுக்காக பதவி வைக்கக்கூடியதை தாண்டி, ஒரு சமூகம் எப்படி முன்னேறும்? கல்வியால் முன்னேறும், விழிப்புணர்வால் முன்னேறும். இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியால் விழிப்புணர்வால் முன்னேறிய மாநிலமாக, பொருளாதார ரீதியில் மற்ற மாநிலங்களுக்கு போட்டி போடக்கூடிய சவால் விடக்கூடிய இடத்தில் இன்றைக்கு முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் மிக ரொம்ப சிம்பிளா வந்து திராவிடம் ஆட்சின்னு செய்ய போனா எல்லா ஆட்சியிலையும் பிரச்சனை இருக்கும். காமராஜரா கூட கர்ம வீரர் காமராஜருக்கு கூட லே ஆஃப் கொடுத்தவங்க இருக்கத்தானே செய்யறாங்க. ஏன் அவர் ஆட்சி காலத்திலே தமிழ்நாடு பெயர் மாற்றத்திலே நடந்த உண்ணாவிரத மரணத்தை அரசியல் செய்தார்கள். அது அவர் மீது தான் திணிச்சாங்க. அப்போ அரசியல் களத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது விமர்சனங்கள் வருவது வந்து யதார்த்தமானது. அந்த விமர்சனங்கள் நியாயமானது இல்லை என்று புரிந்துணரக்கூடிய வயசு வரும்போது யாரும் seeman ஆதரிக்கிறது இல்லை. செகண்ட் டைம் ஓட்டர்ஸ் யாரும் ஓட்டு போடுறது இல்லை. அதனால நம்ம பெரும்பாலும் அந்த பேச்செல்லாம் இப்ப நீங்க எல்லாம் சொல்லும் போது அதை நம்ம கேள்விப்படுறோமே தவிர கிராஜுவலா வந்து actually Seeman is losing his grip.
இல்ல, ஒரு 30 லட்சம் வாக்காளர்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் பெறாரு அப்படின்னா நம்ம சாதாரணமா எடை போட முடியாது. அதுல 30 லட்சம் பேர் இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்காங்க, அவருக்கு வாக்கு செலுத்துறாங்க, அதை ஒரு மாற்றுன்னு நம்புறாங்க, அவர் பேசுற அரசியல் சரின்னு நம்புறாங்க, அவங்க ஒரு நரேட் பண்றாங்க, ஒரு விஷயத்தை செட் பண்றாங்க. தமிழ்நாட்டுல வந்து எதிரி வந்து திமுக காங்கிரஸ் தான், தமிழ்நாட்டுல வந்து பாஜக எல்லாம் வரவே முடியாது, தமிழ்நாட்டுல நம்ம இருக்கோம், தமிழ்நாட்டுல எதுவுமே சாத்தியம்லாம் கிடையாது, நம்ம வந்து காங்கிரஸை வீழ்த்தணும், காங்கிரஸ் நம்ம இனத்தினுடைய எதிரி, நம்மளை கொன்றொழித்த எதிரி வந்து காங்கிரஸ் தான் அப்படின்ற நரேட்டிவா அவங்க தொடர்ச்சியாக செட் பண்றாங்க.
இல்ல, அதுக்கு தானே பேசுறோம். அந்த கொஞ்சம் நெஞ்ச பேர் யார் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு கூட பேசுறாரு, ஒரு பெரிய ஏதோ ஒரு கூட்டத்தை திரட்டி வச்சுக்கிட்டு பேசுறாரு. அதாவது எனக்கு சின்னமே நீ கொடுக்கலன்னா கூட இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஐடி விங்கு வச்சிருக்கிறேன், நான் ஒரே நாள்ல கொண்டு போய் சேர்ப்பேன். இதை விட ஒரு தற்கொலைத்தனமான பேச்சை பார்க்க முடியுமா? சின்னம் வந்து எங்க போய் சேரணும் அப்படின்னு சொன்னா போன் வச்சிருக்கிறவன்ட்ட கொண்டு போய் சேர்றதுக்கு சின்னமே கிடையாது. உங்க முகமே போதும், seeman அண்ணன் கட்சி எதுன்னு பார்த்து ஓட்டு போட்டு போயிடுவான். அவர் கரெக்டா தேடி கண்டுபிடிச்சு ஓட்டு போடுவான். சின்னம் யாருக்காக வந்தது சொல்லுங்க பார்ப்போம். சின்னம் என்பது எதற்காக கண்டுபிடித்தாங்க? சின்னம் என்பது பாமரர்களுக்கும் புரிய வேண்டும், படிப்பறிவில்லாதவர்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்குத்தான் ஒரு பொருளை கொடுத்து சின்னம் அப்படின்னா. இவர் கட்சி அது புரியாது அவங்களுக்கு, இன்னாரு அது தெரியாது. இந்த சின்னம்னா கட்சி கட்சி குத்திட்டு போயிட்டே இருப்பான். அதனால தான் வேலைக்கே ஆகலைன்னா கூட எடப்பாடிக்குன்னு ஒரு ஓட் பேங்க் வந்து சேர்ந்தது சட்டமன்ற தேர்தலில். காரணம் அந்த இரட்டை இலை என்கின்ற சின்னம். அப்போ அந்த சின்னம் எவ்வளவு முக்கியமான சொல்றாரு, நான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பேன். Again I'm coming to the point. யார் கொஞ்சம் பேர் மொபைலை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள கொஞ்சம் பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு. அவங்களுக்கு பதில் தரது தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். கல்வியால் இந்த மண்ணை முன்னேற்றி கல்வி ரீதியாக நான் வந்து பர்சனலா வந்து மத்திய பிரதேஷ் போயிருக்கிறேன். இவங்கெல்லாம் போய் சுத்தி பார்க்கணும் அந்த ஊரெல்லாம். மத்திய பிரதேசல வந்து மேதா பட்கர் அவர்களோடு சேர்ந்து மத்திய பிரதேஷ் போயிருக்கிறேன், குஜராத் போயிருக்கிறேன், மகாராஷ்டிராவில் உள்ள காடுகளுக்கு சென்றிருக்கிறேன். நம்மை விட படுமோசமான ஒரு சூழ்நிலையில உண்ணுகின்ற உணவு கூட ரொம்ப மட்டமான உணவை உண்டு கொண்டு கல்வி விழிப்புணர்வுல பின்தங்கி கொண்டு ரொம்ப மோசமா வந்து அந்த மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியது நம்மளால பார்க்க முடியுது. இன்றைக்கும் பாஜகவினுடைய விஷம பிரச்சாரம், பாஜகவினுடைய இந்த வெறுப்பு பிரச்சாரம் ஈடுபடுகிறது என்று சொன்னால் அங்கு திராவிட சித்தாந்தம் போன்று பெரியார் போன்று புரட்சியாளர்கள் இல்லாததுதான் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இன்னைக்கு நம்ம வந்து ரெண்டு கண்ணா பாவிக்கக்கூடியது யாரு அப்படின்னு சொன்னா அண்ணல் அம்பேத்கரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும். ஆனா அந்த அம்பேத்கரை கூட இவர்களால் உள்வாங்கிக் கொள்ள முடிகிறது. காரணம், அம்பேத்கர் பிறந்த மண் வடநாட்டு மண் என்பதனால். ஆனால் பெரியார் உள்வாங்க முடியுமா? பெரியார் உள்வாங்கிக்க முடியுமா? பெரியார் படத்தை போட்டு இவங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்திடுவாங்களா தமிழ்நாட்டுல? அவரை உள்வாங்கவே முடியாது. அதற்கு காரணம் அந்த சித்தாந்தம் அவ்வளவு தெளிவாக சொல்லி அடித்தது. புரட்சியாளர் அம்பேத்கர் எவ்வளவுதான் தெளிவாக சொல்லி அடித்தாலும் அந்த மண்ணில் அந்த சித்தாந்தத்தை ஏந்தி நிற்கக்கூடிய கொள்கைவாதிகளும் அதை தொடர்ந்த கட்சியும் இல்லாமல் போனதுதான் அதுக்கு காரணம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் திராவிடமும் அதை தொடர்ந்து திராவிட கட்சிகளும் இருக்க போய் தான், அதை வந்து கல்வி ரீதியான விழிப்புணர்வை அவர்கள் மேம்படுத்த போய் தான் இன்றைக்கும் அந்த சித்தாந்தம் தெளிவான சித்தாந்தம். அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அது எதற்கு எதிராக அவர் களமாடினாரோ, கடைசியில இவங்க அம்பேத்கர் படத்தெல்லாம் போடுறதை பார்த்து டேய் அம்பேத்கர் இப்ப யாருக்கு எதிராக தான் போராடினாரு என்கின்ற ஒரு கேள்வியே வர வச்சிட்டாங்க அங்க. ஆனா இங்கே அது முடியல பாத்தீங்களா? அதற்கு காரணம் திராவிடம். காங்கிரஸை குறிவைத்து தாக்க வேண்டும் என்பதற்காக வளர்ச்சி ரீதியாகவும் ஸ்டாட்டிஸ்டிக்கலாகவும் காங்கிரஸை எதிர்கொள்ள முடியாத கோழைகள் ஒவ்வொரு மாநிலத்தில் காங்கிரசுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும். நீங்க வந்து பஞ்சாப்ல போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா காங்கிரஸை காலி பண்றதுக்கு அந்த ஆபரேஷன் ப்ளூ ஸ்டாரை சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னங்க? ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்பது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு when there was a challenge posed towards the integrity, against the integrity of the nation, இந்தியாவினுடைய security, internal security of the nation, இந்தியாவினுடைய உட்கட்டமைப்பிற்கும் இந்தியாவினுடைய பாதுகாப்பிற்கும் சவால் விடுக்கப்பட்ட போது, ஒரு மத ஆலயத்திற்குள் நுழைந்து கொண்டு இவர்கள் சவால் விடுத்த போது அதற்கு எதிராக தொடுக்கப்பட்டதுதான் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார். அதற்கும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட மதத்தின் ஆலயத்தை அவர்கள் கேடயமாக பயன்படுத்திய போது தன் உயிரை துச்சமென மதித்து நடவடிக்கை எடுத்தார் அன்னை இந்திரா காந்தி. அதே போலத்தான் காத்தான்குடியிலே இஸ்லாமியர்களை கொத்து கொத்தாக கொன்ற கயவர்கள். அப்ப இந்த மூடர்கள் தான் தமிழர்களுக்கு எதிரானவர்கள். இவர்களால் தான் உலக அரங்கிலே தமிழர்களுக்கு கெட்ட மோசமான ஒரு அவப்பெயர் ஏற்பட்டது. அதற்காகத்தான் காங்கிரஸ் என்கின்ற கட்சி என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து, இன்னைக்கும் தலைவர் ராகுல் காந்தி அதான் சொல்றாரு, நாம் பிரிந்திருப்பதும் பல கோணங்களாக பல கொள்கைகளாக ஏற்றிருப்பதும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே உணர்வாக பிரதிபலிப்பதும் தான் இந்த இந்தியாவிற்கு அழகு என்று. இப்ப seeman பேசுறதே கேட்கிறேன். காங்கிரஸ் சொன்னதை நீங்க இத்தனை வருஷம் பார்த்திருப்பீங்க, seeman பேசுறதே கேளுங்க. நான் வந்தா நெய்தல் படை அமைப்பேன்னாரு. இந்த மாதிரி கிறுக்கனையும் இந்த மாதிரி தற்குறிகளையும் நம்பி தன்னை ஒருவனை வந்து தலைவனாக ஏற்றுக்கொள்ள செல்ல முடியுமா? நேவி யார் கண்ட்ரோல்ல வருது? முப்படைகள்ல வந்து இது எந்த கண்ட்ரோல்ல வருது? இப்படி ஒரு படையை அமைக்க முடியுமா? இதையும் தெரியாமல் கைதட்டுகிற இளைஞர்களுக்கு தான் நம்ம பேசுற இந்த காணொலியை. இல்லைன்னா நான் ஏன் பசித்திருந்து தாகத்திருந்திருக்கக்கூடிய நோம்பில இவ்வளவு தூரம் வந்து தம் கட்டி பேசிட்டு இருக்க போறேன். இந்த இளைஞர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
என்றைக்கும் காங்கிரஸால் மட்டும்தான் இந்தியாவிற்கு ஒரு நல்ல விடிவு காலத்தை கொண்டு வர முடியும். But still I accept the criticism that is posed against Congress. அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காங்கிரஸ் என்பது ஒரு பெரும் ஆலமரம். அந்த ஆலமரத்திலே ஒரு சில குறைகளும் குளறுபாடுகளும் குறைபாடுகளும் இருக்கத்தான் செய்யும். அதற்காக நீங்க போய் வேற இடத்துல செடி நட்டு நான் வந்து வளர்க்கிறேன் அப்படின்னு சொன்னா அது பெரும்பாலும் தேச விரோத, இளைஞர் விரோத, முன்னேற்றத்திற்கு விரோதமான சக்திகளாகத்தான் இருக்க முடியும். அதற்கு முன்னுதாரணம் தான் seeman போன்றவர்கள். நீங்க ஒண்ணு சொல்லுங்க, சீமானால் கல்வி பயின்று சிறந்த அறிவாளியாக நான் மாறினேன், யாராவது ஒருத்தரை காட்டுங்க. சீமானால் அரசியல் ஞானம் பெற்று எல்லோரோடும் இணங்கி செல்லக்கூடிய ஒரு நல்ல அரசியலை கற்றேன், யாராவது ஒருத்தரை சொல்லுங்க.
இல்ல, அந்த கட்சியில இருக்கிற சாட்டையா இருக்கட்டும், இல்ல மற்றவர்களா இருக்கட்டும், எங்களெல்லாம் உருவாக்குனவர் வந்து seeman தான். அவரை பார்த்து தான் நாங்க அரசியலுக்கு வந்தோம், அவரை பார்த்து தான் நாங்க பேசிட்டு இருக்கோம்.
நேற்று கூட சாட்டையிலே பணிபுரிந்த நான் கேட்டேன், இதுக்கு முன்னாடி எந்த யூடியூப் சேனல் ஒர்க் பண்ணீங்க? நேற்று ஒரு இடத்துக்கு போனேன், நான் பேர் சொல்ல விரும்பல, நீங்க தனிப்பட்ட முறையில் கேட்டீங்கன்னா நான் ஆதாரம் கூட கொடுக்க தயார். ஒரு யூடியூப் சேனலுக்கு கில் நகர் பார்க்குக்கு போனேன். போயிட்டு அங்கே பேசி முடிச்சுட்டு வந்தேன். அண்ணா எனக்கு ஞாபகம் இருக்கா, தெரியுமா அப்படி பேசிக்கும்போது நான் லாஸ்டா சாட்டையில இருந்தேன். நான் ஏன் வந்தீங்கன்னு, சித்தாந்தம் வரணும் இல்லைண்ணே அப்படின்னு. அப்ப என்ன பிரச்சனை? பொழுதன்னைக்கு குடிக்கிறான்னு உட்காந்து அப்படிங்கிறாங்க. வெளியே தான் இது பேச்சு. என்ன நான் தான் தெளிவா சொல்றேனே, ஒருத்தரை உருப்படியா உருவாக்கல seeman. உருப்படியான ஒரு 2-3 பேர் இருந்தாங்க. இந்த கல்யாண சுந்தரம், மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி போன்றவர்கள் வந்துட்டாங்க வெளியே, இதெல்லாம் செட் ஆகாது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப பொழுதன்னைக்கு குடிக்கிறாங்க, வேற என்ன, ஒரே பொம்பளை கூத்துனாங்க. சத்தியமான உண்மை. நான் ரொம்ப அந்த தம்பி என்ன சொன்னாலும் அப்படியே சொல்றேன், இல்லைன்னா உங்களுக்கு ஆதாரம் என்ன, தம்பி நம்பரே கொடுக்குறேன் தான் சொன்னாருன்னு. சாட்டையிலேயே அங்க உட்காந்துக்கிட்டு பொழுதன்னைக்கு குடிச்சுக்கிட்டு பொம்பளை சோக்குல இருந்து ஜோக் அடிச்சுக்கிட்டு, அது இதை நான் பேசும்போது அவங்களுக்கே கூட ஐயோ ஆமா இல்ல எப்படா வெளியே தெரிஞ்சிச்சுன்னு கூட நினைக்க கூடும். ஒருத்தரை உருப்படியா ஒரு ஒழுக்கமான, ஒரு நேர்மையான, ஒரு நேர்த்தியான இந்த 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 சூர்யா பேசின அந்த ஆடியோ வந்திருக்கு, எவ்வளவு கேவலமா இருக்குது. savukku shankar இவரும் ஏன் அடிச்சுக்கிறான்னு இப்பதானே தெரியுது, தொழில் போட்டின்னு. ரெண்டு பேருக்கும் தொழில் போட்டி, நெரேட்டிவ் செட் பண்றதுல தொழில் போட்டி, யார் அகைன்ஸ்ட் பண்ணணும் யாரை பேசணும்னு ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் எது பிரயோஜனமோ அதை பாக்குறது கிடையாது. நான் நினைச்சா உன்னை தூக்குவேன், நான் நினைச்சா உன்னை டீமீன் பண்ணுவேன், டிஃபைன் பண்ணுவேன், இதற்காக மட்டுமே ஒரு சில தம்பிகளை உருவாக்கி வைத்து அது சீமானுக்கு இடிக்குது பல நேரத்துல. அப்போ நீங்க கேட்ட கேள்விக்காக தான் இவங்களை முன்னுதாரணம் எடுக்க வேண்டியது வந்துச்சு. இல்லைன்னா நம்ம seeman கிட்ட டைரக்டா போயிடலாம். இந்த மண்ணில் கல்வி ரீதியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த இளைஞர்களை எப்படி உருவாக்கினேன், நான் வந்து இவர்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்புக்காக போராடி இவர்கள் எல்லாம் அரசு வேலை வாய்ப்பிலே உட்கார வச்சேன். மாறாக seeman செய்தது என்னது? வெளிநாட்டுல பண்ண வேலை செய்யற நிறைய பேரை டீபோர்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்டான் சீமானுடைய கொள்கைக்காக. நாட்டில் இந்த இங்க நிறைய பேர் seeman கட்சியோட வெளியே வந்து என்ன சொல்றான், என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், வாழ்க்கையை தொலைச்சிட்டேன். ஏன்? அவர்களுக்கு எந்த விதத்திலும் முன்னேற்றத்தின் பாதையை காட்டவில்லை. மாறாக இந்த மண்ணில் மாநில அளவிலே முன்னேற்ற பாதையை திராவிடம் காட்டியிருக்கிறது, தேசிய அளவிலே காங்கிரஸ் காட்டியிருக்கிறது, நிறைய பேரை அடையாளப்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு யாரென்றே அறியப்படாத நபர்களை எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்களாகும். இன்னைக்கு நீங்க சொல்லுங்களேன், seeman இவ்வளவு பேசுறாருல, அப்புறம் ஏன் சசிகாந்த் செந்தில் போன்ற ஒரு நல்ல சிந்தனையாளர், ஒரு சிறந்த சமூக போராளி, ஒரு அடக்குமுறைக்கு எதிராக தன்னுடைய IAS பதவி ராஜினாமா பண்ணவர், நியாயமா நீங்க சொல்ற மாதிரி seeman சொல்றது நல்ல கருத்துன்னா அவர் அவ்வளவு பெரிய கல்விமான், அறிவாளி, நாம் தமிழர்ல போய் சேர்ந்திருக்கணும். யாரா ஒரு அறிவாளி போய் சேர்றான்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இருக்கிறவங்க பிச்சுக்கிட்டு தான் வருவான். அவனுக்கு அறிவு தெளிவு கிடைச்ச பிறகு பிச்சுக்கிட்டு வெளியே வருவான். ஏன் இங்க காங்கிரஸ் வர்றாரு? நீங்க மக்கள் வெள்ளத்துல மிதந்து போய் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வர்றாரு. ஏன்? மக்களுக்கு தெரியும். அதே நீங்க சொல்லக்கூடிய அதே இளைஞர்கள் விளங்கிக் கொள்கிறார்கள். அந்த இளைஞர்களை பற்றி ஒரு விதத்தில் கவலையும் பட வேண்டும், ஒரு விதத்துல கவலைப்பட தேவையில்லை. அது என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் கவலைப்பட வேண்டும் அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி ஒரு சில லட்ச வாக்குகள் வீணா போய் விரலுக்கேற்ற நீராக போய் விரயமாகுது அப்படின்னு நினைக்கிறோம். இன்னொரு இடத்துல கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படின்னா, இதே செட்டு அடுத்த 5 வருஷத்துக்கு ஓட்டு போடும்போது சீமானுக்கு போடாது. அது எல்லாருக்கும் தெளிவா தெரியும். அதனாலதான். ஆனா ஒண்ணு தம்பிகளா நான் சொல்றேன், உங்க அண்ணன் சீமானுக்கு மட்டும் என்னைக்குமே கவலையே இருக்காது அதை பத்தி. அது ஏன் என்று சொன்னால், இருக்கிற வரைக்கும் வசூல் செஞ்சு ஜாலியா வாழ்ந்துட்டு போயிடலாம். நான் பாரு நின்றுகிட்டே இருக்கேன், நான் பாரு நின்றுகிட்டே இருக்கிறேன்னா, நீ கஷ்டப்பட்டு உழைச்சி உன் சொந்த காசுல நீ கட்சி நடத்தி, உன் சொந்த காசுல நீ வேட்பாளர் நிக்க வச்சு, உன் சொந்த காசுல நீ நடத்தி இருந்தீன்னா நீ கண்டிப்பா அடுத்த தேர்தலில் நீ இருக்க மாட்டேன். நீயே ஓசி சோறு தின்னுக்கிட்டு, ஓசியில வசூல் பண்ணிக்கிட்டு, ஓசியில வீடுல தங்கிக்கிட்டு, ஓசியில கார் ஓட்டிக்கிட்டு, ஓசி வீட்டுலயே 3-4 லட்சத்துக்கு வாடகை கொடுத்துக்கிட்டு, அத்தனையும் ஓசியில் செய்வதனால், அதாவதுங்க நீங்க சொல்லலாம் பொது வாழ்க்கையில இருக்கிறேன் நான் என்ன பண்றதுன்னு, கஷ்டப்படு, கக்கன் மாதிரி வாழு, காமராஜர் மாதிரி வாழு, குடிசையில இரு, நீ வசதியாலப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கிற. அப்போ ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, தான் சுகபோகமாக வாழ்வதற்கு இந்த இளைஞர்களை வழிகெடுக்கிறார் சீமான். அவர்களை படிக்க வைத்தது திராவிடம், அவர்களை சிந்திக்க வைத்தது திராவிடம், அவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கியது காங்கிரஸ், அவர்களை தலைநிமிரச் செய்தது காங்கிரஸ், அவர்களை காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுவித்து, ஆங்கிலேய காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுவித்து இன்றைய இளைஞர்கள் சுதந்திர இந்தியர்களாக நீங்கள் வலம் வருகிறீர்கள் என்றால் அதற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டிய கட்சி காங்கிரஸ். சீமான் போன்றவர்களுடைய விஷம பிரச்சாரத்துக்கு பலியாகிவிடக் கூடாது. நிரம்பு புடைக்க பேசுகிறார் என்பதால் மட்டுமே அவர் உண்மையாளர் ஆகிவிட முடியாது. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலேயே நகைமுரணாக வாழ்ந்து வரக்கூடிய ஒரு நபர் எப்படி இளைஞர்களுக்கு சரியான வழியை காட்ட முடியும்? நான் இதைத்தான் அவர்களுக்கு சொல்லுவேன். எப்படி தமிழர் விரோதி என்றால் எந்த வகையில் தமிழர் விரோதி? நீங்கள் எந்த வகையில் தமிழருக்கு நல்லவர்? நான் கேட்கிறேன், நீங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணிருக்கீங்க? இல்ல நான் ஆட்சிக்கே வரல, ஆட்சியிலே இல்ல, எத்தனை பேர் படிக்க வச்சீங்க? நான் அதுக்காக அந்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். எத்தனை பேர் படிக்க வச்சீங்க? சீமானா கேட்கிறேன், எத்தனை பேர் படிக்க வச்சீங்க? படிச்சா உன் புருடாவெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பாங்கிறதுனால அறிவு குருடர்களையே சேர்த்து வைத்திருக்கிறீர்கள். ரொம்ப பாவமா இருக்கு அந்த இளைஞர்களை பார்க்கும் பொழுது. எத்தனை பேர் அரசு வேலைவாய்ப்புல சேர்த்து விட்டிருக்கிறீர்கள்? நாங்களாம் அரசியல் கட்சியிலே பயணித்தாலும் எங்களால் இயன்ற அளவிற்கு அரசு பணிகளில் அவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம் நிறைய இளைஞர்களை. அது ஏன் அப்படின்னு சொன்னா, நாங்கள் வழிவந்த அமைப்புகள் அப்படி சொல்லித் தருகிறது எங்களுக்கு. வேலை வாய்ப்பை பத்தி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? கவர்மெண்ட் இந்த இத்தனைக்கும் தற்குறித்தனமாக டூரிஸ்ட் கைடு வந்து நான் வந்து இப்படி ஆக்குவேன், இங்க வாடா, உனக்கு என்னடா பிடிக்கும்? எனக்கு ஊர் சுத்தத்தை பிடிக்கும். இது உன் பிள்ளைக்கு சொல்லுவியா? நீ பெற்றிருக்கக்கூடிய பிள்ளைக்கு இதை சொல்லுவாயா? நல்லா ஊர் சுத்து தம்பி, உன்னை அப்பா வந்து முதலமைச்சரானவனே டூரிஸ்ட் கைடு ஆக்கிறேன்னா அவன் பையன் என்ன கேட்பான் தெரியுமா? சொல்லுங்க பாப்பா என்ன கேட்பான்னு. நீ எப்பப்பா முதல்வர் ஆகுறது, நான் எப்ப டூரிஸ்ட் கைடு ஆகுறது, அதுதான் கேட்பான். ஆவாத கதையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அடுத்தவன் பிள்ளைன்னா ஓகேவா உங்களுக்கு?
நீங்க பேசுற பேச்சை வந்து இன்ஸ்பயர் ஆகிறாங்க. நீ சொல்றதுதான் seeman வந்து a man without social responsibility, no social responsibility, ஒரு சின்ன சமூக பொறுப்பு கூட இல்லாத ஒரு தற்கொலைதான் seeman என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணத்தை சொல்கிறேன். நீ பேசுற இன்ஸ்பயர் ஆகுறான் ஒருத்தன், ரைட்டு அண்ணன் சொல்றது கரெக்ட், தேவ வாக்கு, நம்ம வந்து படிக்கிறதுனால பரவாயில்ல, ஊர் சுத்தினா டூரிஸ்ட் கைடு ஆவான்னு ஒரு 10 பேர் ஊருக்கு ஊர் சுத்தினா நீங்க என்ன ஆகும்? விளையாட்டாங்க. நீ சொல்றது உண்மையினே வச்சுக்கிட்டாலும் நீ என்னைக்கு ஆட்சிக்கு வர்றது? அவன் என்னைக்கு டூரிஸ்ட் கைடா வருது? நான் சீமானுடைய கருத்துக்களையே கேட்கிறேன். நீ தமிழருக்கு நல்லவனா? தமிழர் விரோதி seeman. நீ சும்மா ஒரு நாலு ஒரு போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறதோ, ஒரு போராட்டத்தை நடத்துவதோ, ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதோ அவ்வளவு ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் எல்லாம் கிடையாதுங்க. நான் சிம்பிளா சொல்றேன், ஒரு போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறது கஷ்டமான விஷயமா? இந்த மண்ணிற்காக தியாகங்கள் செய்ய வேண்டும். seeman குடும்பத்துல எத்தனை தியாகம் இருக்கு கேக்குறேன். seeman அப்படி என்ன பெரிய தியாகம் பண்ணிட்டாரு இந்த மண்ணுக்காக? ஏற்கனவே இருந்த ஏழ்மை நிலையை விட படமே இயக்காமல் இப்ப நல்ல சொகுசா தான் வாழ்றீங்க. நீங்க தேர்தல் பிரச்சாரம் செய்யறது கூட உங்களுக்கு நல்ல கேரவன் இருக்குது, உங்க தம்பிகளே வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க. வளைகுடா நாடுகள் அல்லாது மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளிலே முதன்மை இடத்திலே வசூல்ல பிடிக்கக்கூடிய கட்சி உங்க கட்சி தான். ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கக்கூடிய உங்க கட்சி தான். கஷ்டப்பட்டு அவன் வந்து வெந்த பூமியில நொந்து முளைக்க போனவன் வந்து உங்களை நம்பி இவ்வளவு பெரிய பணத்தை புரட்டி தர்றான். நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க வேணாமா? இப்படி நம்ம பேசுறோமே, அவங்களை ஏமாத்துறோமே, இப்படி ஒண்ணு சாத்தியமே கிடையாது, நெய்தல் படைன்னு ஒண்ணு அமைக்கவே முடியாது, அது சாத்தியமே கிடையாது, இப்படி எல்லாம் இவங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோமே. என்னைக்காவது சீமானுக்கு வந்து ஒரு கில்ட் இருக்காதா?
இல்ல, அவரே நம்புறாரோ? அவரே நம்புறாரோ அத?
நல்ல கேள்வி கேட்டீங்க. தான் சொல்வதை அவர் நம்பி இருந்தால் அவர் பிள்ளை எங்க அவர் படிக்க வைக்கிறாரு? தான் சொல்றதை அவரே நம்பலங்க. உங்க அந்த நீ பேசின பேச்சுல இருந்தா கேள்வி கேட்க முடியும். நீங்கள் என்ன பேசியிருக்கிறீர்களோ அது என்றைக்காவது ஒரு கருத்திலே ஒரு கொள்கையில உறுதியாக நின்றிருக்கிறீர்களா? நீங்கள் பாஜகவின் அடிவருடி. நரேந்திர மோடியை மகாராஷ்டிராவிலே சென்று புகழ்ந்து பேசி புகழ்ந்து பாடி வாக்கு சேகரித்து விட்டு, அது ஒரு தமிழன் தம்பி, அவன் வந்து அங்க கேட்டா, யோ தமிழனாக இருந்தாலும் அவன் பாஜக காரன், முடிஞ்சு போச்சு அவன் கதை. அவன் மனித விரோதி, அவன் மனிதர்களை விரோதிகள் பாஜக காரர்கள். நான் பெற்ற பிள்ளை நாளை பாஜகவில் சேர்ந்தாலும் அவன் மனித விரோதி, மனித குல விரோதி. என்னை பெற்ற தந்தை பாஜகவில் சேர்ந்தாலும் அவர் ஒரு மனித குல விரோதி. என்னை பொறுத்தவரை அவரோடு ஒரு சிறு தொடர்பு கூட வைத்துக் கொள்ள மாட்டேன் நான். அதுதான், அதுக்கு பேர் தான் கொள்கை. நான் காங்கிரஸ் இருக்கிறேன், கொள்கை வாதியா இருக்கிறேன். உனக்கு கொள்கை கிடையாது. நேற்று நரேந்திர மோடியை பாராட்டி தமிழனுக்கு பாராட்ட போனோம்னா அவனுக்கு ஓட்டு போட்டா எப்படி நல்லா இருக்கும் தான் நீ பேசியிருக்கணும்.
தமிழ்நாட்டிலையுமே பேசியிருக்காரு, தமிழ்நாட்டிலையும் பேசியிருக்காரு நரேந்திர மோடி ஆதரித்து.
இவர் என்னமோ ஒரே கொள்கைக்கு சொந்தக்காரர் மாதிரியும் இவர் மாற்றியே பேசாதவர் மாதிரியும் அந்த இளைஞர்களை எப்படியெல்லாம் வழியெடுத்து பாவம். நான் அதைத்தான் சொல்லுவேன்.
காங்கிரஸ் வந்து இன விரோதி, பாஜக மனித குல விரோதின்றாரு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாஜக ஆதரிக்கிற நபர் வந்து மனித குலத்திற்கே விரோதியா தான் இருப்பான்றதை நீங்களும் சொல்லியிருந்தீங்க. ஆனா பாஜகவை தொடர்றது, பாஜகவை விமர்சிப்பது, பாஜகவை அம்பலப்படுத்துவது, இப்போ சிஏஏ தொடர்பாக கூட இப்போ அமல்படுத்தினது உடனடியாக நாம் தமிழர் கட்சி என்ன ரியாக்ஷன் வந்ததுன்னு கேட்டா பெருசா கிடையாது. அந்த முறை கொஞ்ச நாள் கழிச்சு அந்த போராட்டமும் முன்னெடுத்தாங்க. தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த இஸ்லாமா போபியாவாக இந்தியாவை மாறிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டெல்லியில ஒரு தொழுகை நடத்தின இஸ்லாமியர் எட்டி உதச்சார் ஒரு போலீஸ். அண்ட் இப்போ நடந்த அந்த ஹோலி ஃபங்க்ஷன்ல கூட எப்படி இஸ்லாமியர்கள் வந்து வலுக்கட்டாயமாக அவங்க மீது அந்த பவுடர்லாம் வீசுறாங்கன்றதை பார்த்தோம். ஒரு சின்ன ஒரு ஆட் ஒன்று பார்த்தேன். ஒரு ஹோலி டைம்ல பழைய இந்தியாவில வந்து ஒரு பழைய ஆடு, ஒரு சின்ன பாப்பா வந்து ட்ரெஸ் போட்டுட்டு ஒயிட் ட்ரெஸ் போட்டு போது எல்லாம் ஹோலி அடிக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய சிறுவனை வந்து அந்த பாப்பா ஏத்திட்டு போகுது. உடனே எல்லாருமே அடிக்காம வெயிட் பண்ணிருக்காங்க. அந்த மசூதியில விட்டுட்டு போகுது. இதை வந்து ட்விட்டர்ல ஒருத்தங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்தியா எப்படி இருந்துச்சு, ஒரு காலத்துல இப்படியான ஆட்லாம் வந்துட்டு இருந்துச்சு, இன்னைக்கு வந்து வலுக்கட்டாயமா சீண்டி அடிக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி எண்ணில் அடங்காத ஒரு புது பிரச்சனையை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். ஆனா பாஜக மீது எந்த விமர்சனமும் கம்பேரிட்டிவ்லி காங்கிரஸை விமர்சிக்கிற அளவுக்கு இல்ல மற்ற திமுக விமர்சிக்கிற அளவுக்கு எதுவுமே பண்ணாம இருக்கிறத என்னவா புரிஞ்சுக்கிறது?
அது நீங்க நல்ல முக்கியமான கேள்வி கேட்டீங்க. நாம் தமிழர் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய எனது அருமை இஸ்லாமிய தம்பி தங்கைகள் சகோதர சகோதரிகளையே எப்படி திங்க் பண்ண வச்சிட்டாருன்னா, பாஜக பரவாயில்லன்னு திங்க் பண்ண அவரே வச்சிட்டார். அவரே அப்படி திங்க் பண்ண வச்சிட்டார். அதுதான் பேராபத்து. நான் சீமானை கடுமையாக எதிர்ப்பதற்கு காரணமே அதுதான் பேராபத்து. ஒருத்தன் முஸ்லீம் வேட்பாளர்னு ஒருத்தன் நின்றுக்கிட்டு பாஜக நாம் தமிழருடைய முஸ்லீம் வேட்பாளராம் பயங்கரமா நாக்க துடுத்துக்கிட்டு தரமா பேசுறாப்புல ஒரு ஆளு. அப்படி பேசிக்கிட்டு இஸ்லாமியர்களே கேவலமா பேசுறான். அவனுக்கு நாம் தமிழர் ஒஸ்தியா தெரியுது. ஒரு சொந்த சமூகத்தையே மட்டமாக பேசுகிறான். அந்த கட்சி வந்து அவனுக்கு ஒஸ்தியா தெரியுது. தெரியலாம், தப்பில்லை. அந்த கட்சி சத்தியத்தின் மீது நின்றால் பரவாயில்ல. சொந்த சமூகத்தையே விட்டு கொடுத்துட்டு, சொந்த சமூகத்தை விட்டு கொடுக்கறதுனா நான் இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட சொல்ல விரும்புறேன். ஏன்னா உன் சமூகம் உதப்படுற சமூகம், உன் சமூகம் அடிபடுற சமூகம், உன் சமூகத்துக்கு எது தீர்வாக இருக்க முடியும்னு யோசிக்கணும். இன்றைக்கு காங்கிரஸையும் திமுகவையும் தீவிரமாக விமர்சித்து விட்டு பாஜகவை விட்டு விட்டால் பேரளவுக்கு ஒரு டோக்கனிசத்துக்கு பாஜக மனிதர்களை விரோதி, ரைட்டு. அதை எதிர்த்து என்ன பண்ண? அதுல எதுவுமே பண்ணாம அவங்க முஸ்லீம் வேட்பாளர் ஒரு ஆள் பேசுறாங்க, இங்க பாரு நான் பொட்டு வைப்பேன், நீ வந்து பாய்மார்கள்லாம் நீ புடிச்சு போட்டுறாத, சமூகத்தையே கலாய்க்கிறான், முஸ்லீம் கம்யூனிட்டியவே கலாய்க்கிறான் ஒருத்தன். இந்த அளவிற்கு இவன் மோசமாயிட்டானே அப்படின்னும் போதுதான் இருப்பதிலேயே இது பேராபத்து என்று நான் நாம் தமிழர் நினைக்கிறேன். அவன் அதை சாத்தானின் பிள்ளைகள் seeman சொல்லும் போது இது என்னங்க, இது கொஞ்சம் பாலிஷா பண்ணி கொடுக்குறாரு. பிஜேபி கொடுக்கறத இவர் கொஞ்சம் பாலிஷ் பண்ணி கொடுக்குறாரு, அவ்வளவுதான். நீ வந்து இடைசர்களே, பைபிள் பகவத்கீதை கூட கிடையாது, நான் தான் எதிர்த்து ஒவ்வொரு முறையும் அவர் வந்து நிறைய கான்ட்ரவர்சியல் ஸ்டேட்மெண்ட் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுத்திருக்கிறார். அப்பெல்லாம் டக்கு என்ன பண்றாரு, நான் ஒரு உரிமையில சொன்னேன். உரிமை என்பது உங்களுக்கு நான் அந்த உரிமையை கொடுத்தா தான் அந்த உரிமை, நான் தான் அதை எதிர்க்கிறேனே. அப்போ ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னா, அவர் அதை விமர்சித்தாலும் அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே செயல்பட்டாலும் அதை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு சில மனநோயாளிகளை அந்த கட்சிக்குள்ளேயே உருவாக்கிட்டார். அதுதான் வேதனையான விஷயம். நீங்க கேட்ட கேள்வியில முக்கியமானது. அப்ப அது என்ன ஆகுதுன்னா அதை ஜஸ்டிஃபை பண்ண வைக்குது. பாஜகவை விட மோசம் திமுக காங்கிரஸ். எப்படிரா பைத்தியக்காரனுங்களா, பாஜக ஆட்சிக்கு வந்தால் அடுத்து தேர்தலே இருக்காது என்று துருவராத்தையோட வீடியோ பார்த்துருப்பாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த துருவராத்தையோட வீடியோ பயங்கரமா ஃபேமஸா போச்சு.
ஜெர்மனில இருந்து போடுறாரு, தெள்ள தெளிவாக அடிக்கிறார். எந்தெந்த அரசு நிறுவனங்கள் எல்லாம் முடக்கி வச்சிருக்கிறாங்க, இதுவரை இந்தியா சந்திக்காத அளவிற்கு எல்லாவற்றையும் முடக்கி வைத்திருக்கிறது பாஜக. இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேங்க, ஒரு தனி நபரா நான் காங்கிரஸ் இல்லை திமுக இல்லை அப்படின்னா திமுக விமர்சிக்கப்பட வேண்டிய விஷயம் இருக்கா? சத்தியமா இருக்குது. காங்கிரஸ் விமர்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கா? சர்வ நிச்சயமா இருக்குது. பாஜக இருக்குதா? கண்டிப்பா இருக்குது. இப்போ நீங்க, நான் ஒரு சராசரி நபரா என்ன செய்வேன்? திமுகவையும் எதிர்க்கணும், காங்கிரஸையும் எதிர்க்கணும், உண்மைதான், ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. அதற்கு முன்னால முதல்ல பாஜக எதிர்க்கிறேன். இதானே யதார்த்தமா இருக்க முடியும். ஃபர்ஸ்ட் பாஜகவை எதிர்த்துக்கோ. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க உண்மையிலேயே ஒரு கொள்கையை சார்ந்து, இப்ப இஸ்லாமியர்களே முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர் யார் அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் அவர்கள் முதன் முதலாக தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கும் போது அவருக்கு எதிரியாக இருந்தவர்கள் குறைஷிகள், ஒரு பக்கம் யூதர்கள், ஒரு பக்கம் வந்து அங்க பழைய மதத்தை பின்பற்றி வந்தவர்கள், இப்படி எல்லாரும் எதிரிகளா இருந்தாங்க. அவங்க வந்து பெரிய எதிரியாக யாரை பார்த்தார்கள் அப்படின்னா, அந்த டைம்ல வந்து அவங்க மக்கால இருந்து மதீனா வந்ததுனால அவங்க பெரிய பெரிய எதிரியா பார்த்தவங்க அவங்க ஊருக்காரங்க. ஏன்னா அவங்க தான் இவங்களை அழிக்கிறதுக்கு ரெடியா இருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துக்கு அந்த நேரத்துல அவங்களோட உடன்படிக்கை போட்டுக்கிட்டாங்க, நீங்க இருங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு என் கூட ஆதரவா இருங்க. அப்ப அவர்களை அழித்தார்கள். அதுக்கப்புறம் இவர்களோடு ஒப்பந்தம் போட்டாங்க இல்லையா, இவர்களை என்னென்ன ஒரு கை பார்த்தாங்க. அப்புறம் டோட்டலா தன்னுடைய சாம்ராஜ்யத்தை நிறுவனாங்க. அப்போ ஒரு அரசியல் பயணம் என்றால் எப்படி இருக்கும் என்பது நபிகள் நாயகம் உதாரணம் இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். அப்போ நேரடி விரோதி யார், நம்ம விட்டா நம்மளை வந்து கருவறுத்துருவோம் என்கின்ற விரோதி யார் என்றால் அது பாஜக. நீங்க அதுக்கப்புறம் உண்மையிலேயே உங்களுக்கு காங்கிரஸோடும் திமுகவோடும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தா நீங்க அப்புறமா கூட மோதலாம். நீங்க ஜனநாயகம் ஒன்று மிச்சம் இருந்தா, தேர்தல் ஒரு மிச்சம் இருந்தா தான் காங்கிரஸோடும் திமுகவோடும் you can settle your differences. அட பைத்தியக்காரங்களா, இந்த தேர்தலுக்கு பிறகு அதுவே மிச்சம் இருக்காது. அப்படிங்கும் போது நீங்கள் முழு மூச்சாக களமாட வேண்டியது எதை எதிர்த்து? பாஜகவை எதிர்த்து. இதை தெரிந்து கொண்டே இளைஞர்களுடைய பொட்டன்ஷியலை வீணடிச்சு, இளைஞர்களுடைய மூளையை செலவு செய்து அவர்களை பாஜகவிற்கு ஆதரவானவர்களாக seeman மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதில் எல்லளவும் எள்ளின் நுனியளவும் சந்தேகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இந்த தேசத்தை அழிவு பாதைக்கு கொண்டு போய் சேர்க்கும். காங்கிரஸ் வந்து இப்ப நான் நேற்று கூட என்கிட்ட ஒருத்தர் ஒரு நேர்காணல் என்போது கேட்டார், பிரச்சனை நடந்துருது, அந்த இடத்துல காங்கிரஸ் வந்து சமாதான கொடி நாட்டுது, நீங்க காங்கிரஸ் வந்து சமாதான கொடி நாட்டுனதை வந்து விமர்சிக்கிறாங்க மக்கள் அப்படின்னு. உண்மைதான். அப்ப நான் கேட்டேன், ஒரு கொலை நடந்துருது, அந்த நடந்த இடத்துல மீண்டும் இன்னொரு கொலை செய்யலாம்னு எழும்புறாங்க. கொலை நடந்த வீட்டுக்கு போய் சமாதானப்படுத்தி கொலை செஞ்சவனைய கூட்டு வந்து வேணாம் இப்போதைக்கு இதை முடிங்க, இதுதான் காங்கிரஸ். இது உங்களுக்கு தப்பா தெரியுதா? மீண்டும் ஒரு வன்முறை உருவாகிவிட வேண்டாம், மீண்டும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட வேண்டாம், நாம் அமைதியோடும் சிந்தனையோடும் வேலைவாய்ப்பு மற்றும் முன்னேற்றத்தை நோக்கி சென்றால் மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும் என்று சொல்வது தவறா? பாரதிய ஜனதாவுடைய இந்த கடந்த 2-3 ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் திமுகவை எவ்வளவு குடைச்சல் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன?
சீமானெல்லாம் அவங்க சீண்டவே கிடையாது. சின்னம் பறி போனது சீமானுடைய சோம்பேறித்தனத்தினால், சின்னம் பறி போனது சீமானுடைய அறிவின்மையால், சீமானுடைய சட்ட அறிவு குறைபாட்டால் சின்னம் பறி போனது. அதை விட்டுட்டு அந்த சின்னம் வந்து எங்களை பறிச்சுட்டாங்க கொடுத்துட்டாங்க, அதை ஒரு பெரிய சீனா கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனால் ஒரு ஆட்சியே கவிழ்த்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்று திமுக நினைக்கிறார்கள் என்றால் சித்தாந்த ரீதியாக அவர்கள் திமுக அவர்களுக்கு எரிச்சலை ஊட்டுகிறது. கொள்கை ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் காங்கிரஸ் அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுகிறது. அப்போ நாம் தமிழ் இருக்கக்கூடிய சிறுவர்கள், தம்பி தங்கைகள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ரொம்ப தெளிந்த அறிவோடு சிந்திச்சு பார்த்தா எது நமக்கு முக்கியம். இப்ப அண்ணன் சொல்றதை கேட்டு நம்ம திமுக காங்கிரஸை தீவிரமா எதிர்த்தோம் அப்படின்னு சொன்னா அது பாஜகவிற்கு பலம் சேர்ப்பதாக ஆகிவிடாதா என்பதை அவர்கள் நிச்சயமாக உணர வேண்டும். அவர்களை உணர வைப்பதற்கான எவ்வளவு நிலைப்பாட்டுகளையும் கஷ்டங்களையும் நம்ம சுமக்க முடியுமோ. ஏன்னா சீமானை பற்றி நாம் தமிழரை பற்றி பேசினா நான் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவேன். ஆனால் பொறுமையாக பேசுவதற்கு காரணம், ஒரு வாய்ப்போ சூழலோ இருந்தால் அதில் பயணிக்கக்கூடிய அந்த சிறுவர்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த தம்பி தம்பிகை தங்கைகள் வந்து அதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக அது அமையட்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பொறுமையாக இது ஏற்படுத்தக்கூடிய மோசமான பின்விளைவுகளையும் பாதிப்புகளையும் பற்றியும் நான் பேசுறேன்.
ரொம்ப நன்றி சார், பல முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சிருக்கீங்க. பார்த்துட்டு என்ன சொல்லலாம்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பண்ணமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.